புத்தி என்பது முதல் வகுப்பு படிப்பது போல, அறிவு என்பது இரண்டாம் வகுப்பு படிப்பது போல. இரண்டாம் வகுப்பு படிக்க வேண்டும் என்றால் முதல் வகுப்பும் தெரிந்திருந்தால்தான் முடியும். அப்படி ஞானம் என்பது மூன்றாம் வகுப்பு படிப்பது போல. புத்தி, அறிவு, அடுத்தது இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஞானம் வரும். விவேகம் என்பது நான்காம் வகுப்பு படிப்பது போல. புத்தி, அறிவு, ஞானம், விவேகம் எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்வது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்கள். இந்த நீதிமொழிகள் புத்தகம் சுமார் 3000 வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்டது. கிமு 930 நாட்களில் எழுதப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் தாவீதின் குமாரனான சாலமோன் ராஜாவாக இஸ்ரவேலை அரசாண்டார். அதாவது இஸ்ரவேலின் முதல் ராஜாவாக சவுல் அபிஷேகம் பண்ணப்பட்டார். அதன் பிறகு தாவீதையா அபிஷேகம் பண்ணப்பட்டார். தாவீதையாவின் முதிர் வயதில் சாலமோன் ராஜாவானார். தாவீதின் குமாரனான சாலமோன். இப்படி இருக்க சுமார் 3000 வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட இந்த புத்தகம் இன்றும் நம் வாழ்க்கையில் பயன்படக்கூடியதாக இருக்கிறது. மனிதர்கள் எல்லோரும் மனிதர்கள்தான். அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களும் மனிதர்கள்தான், இந்த காலத்திலும் மனிதர்கள்தான். அதாவது உணர்வுகள், அறிவு, நினைவு இவையெல்லாம் ஒன்றுதான். அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்களின் உணர்வுகள் எப்படி இருந்ததோ அதே போலதான் நமக்கும் இருக்கிறது. உணர்வுகளும் நினைவுகளும் நம்மளுடைய செயல்களும் குணங்களும் எல்லாம் ஒன்றாக தான் இருக்கிறது. அப்படி இருக்க காலம் என்ற ஒரு காரணத்தை சொல்லி பழையது புதியது என்று நினைக்கக்கூடாது. எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடியதே நீதியும் நியாயமும் ஞானமும் மதியீனமும் எல்லா காலத்திலும் உள்ளதுதான். அதனால் இந்த காலத்தில் நாம் வாழ்ந்தாலும் எல்லா காலங்களும் கர்த்தருடையவை. கர்த்தர் கர்த்தர்தான், மனிதன் மனிதன்தான். அந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்களைப் போலதான் நாமும் இருக்கிறோம். இதை தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உணர்வுகள், அறிவு போன்றவை அந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் பொதுவானவை. வேத வசனமும் ஞானமும் மதியினமும் ஒன்றுதான். அப்படி இருக்க இந்த வேத வசனமும் நமக்கு பொருந்தும்.
அதாவது தாவீது ராஜாவின் குமாரனான சாலமோன் ராஜா அரசாங்க பொறுப்பை ஏற்றவுடன் கர்த்தருக்கு பலி செலுத்துகிறார். 1000 பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிறார். கர்த்தருக்கு தேவாலயத்தில் பலி செலுத்துகிறார். அதாவது புதிய தேவாலயம் கட்டுகிறார். சாலமோன் ராஜா முதல் முதல் கட்டுகிறார். அதை கட்டி கர்த்தருக்கு பலி செலுத்தும் போது கர்த்தரிடத்தில் வரத்தை பெற்றுக்கொள்கிறார். அதாவது இந்த உலகத்தில் பிறந்த இதுவரைக்கும் பிறந்த மனிதர்களிடம் இனி பிறக்கப் போகிற மனிதர்களை காட்டிலும் உனக்கு ஞானத்தை கொடுத்தேன் என்று கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இப்படி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தால் பெற்ற ஞானம் பெற்ற மனிதன் தான் சாலமோன் ராஜா. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றவர், ஞானத்தை பெற்றவர் எழுதிய மொழிகள் தான் நீதிமொழிகள். இந்த நீதிமொழிகள் 31 புத்தகங்களாக நமக்கு வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் பல நீதிமொழிகளை சாலமோன் ஐயா எழுதினார், சிலவற்றை வேறு மற்றவர்கள் எழுதினார்கள். இப்படி இருக்க அவர் ஞானத்தை குறித்தும் புத்தியை குறித்தும் மனிதனுடைய வாழ்வை குறித்தும் பல காரியங்களை நமக்கு இங்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இதை படிக்கும்போது சிறு வயதில் இருப்பவர்களிருந்து பெரியவர்கள் வரைக்கும் இதை படித்து கற்றுக்கொள்வது மிகவும் நல்லது. வாலிப பிள்ளைகள் கட்டாயம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். 12 வயதிற்கு மேற்பட்டவர்கள் சிறு பிள்ளைகள் முதல் படிக்க வேண்டும், அல்லது 12 வயதிலாவது இந்த புத்தகத்தை படித்து விட வேண்டும். அப்படி படித்தால் மிகவும் நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஞானமும் புத்தியும் வரும். அதாவது எந்த வயதில் இருப்பவர்களாக இருந்தாலும் தங்கள் வாழ்க்கையில் செய்கிற காரியங்கள், படிக்கிறவர்களாக இருந்தாலும், வேலைக்கு செல்கிறவர்களாக இருந்தாலும், முதிர் வயதுள்ளவர்களாக இருந்தாலும் தங்கள் பிரச்சனைகளை மேற்கொள்ள மன நிம்மதியுடன் வாழ ஞானம் தேவை. அதாவது நீதிமொழிகளை கற்றால் ஞானம் வரும், ஞானம் பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய புத்தி, அறிவு, ஞானம், விவேகம் பெருகும். சரி, இதை குறித்து நாம் ஆழமாக சற்று சிந்திப்போம். நீதிமொழிகளை படிப்பதினால் என்ன பலன் உண்டாகும் என்று இந்த வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகளை படித்தால், இந்த வேத பகுதியை படிக்கும் பொழுது நீ ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து கொள்ளலாம், புத்திமதிகளை உணர்ந்து கொள்ளலாம், நீதி, நியாயம், விவேகம், நிதானம் போன்ற உபதேசங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இதை பற்றி தெரிந்து கொள்ள நாம் நீதிமொழிகளை கற்க வேண்டும் என்று இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகளின் பொருள்களை முதலில் சற்று தெரிந்து கொள்வோம். அதாவது ஞானம் என்றால் என்ன, புத்தி என்றால் என்ன, அறிவு என்றால் என்ன, விவேகம் என்றால் என்ன என்று.
புத்தி என்பது பிறப்பினால் வருகிறது. பிறக்கும்போது நமக்கு தொடக்கத்தில் இருக்கிற அறிவு புத்தி என்று சொல்லப்படுகிறது. ஒரு நாலேஜ், அதை நாம் புத்தி என்று சொல்லுகிறோம். யோபு 28:28 சொல்லப்பட்டிருக்கிறது, பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி. பொல்லாப்பு என்றால் என்ன? பொல்லாதவனின் குணம் பொல்லாப்பு. பொல்லாதவன் என்பவன் சாத்தான். அவனுடைய குணம் பொல்லாப்பு. அவனுடைய செயல்களைப் போல நாம் செய்யாமல் இருப்பதே புத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அவனுடைய செயல்கள் என்ன? கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாம்சத்தின் கிரியைகள், ஆவியின் கனிகள் என்று. மாம்சத்தின் கிரியைகள் சாத்தானால் செய்யப்படுபவை. அவன் இந்த மாம்சத்தின் கிரியைகளான 17 காரியங்களையும் நம்மை செய்ய வைப்பான். அதாவது இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்தில் 10 கட்டளைகள் கர்த்தர் கொடுத்திருக்கிறார் நமக்கு. அந்த 10 கட்டளைகளையும் மீற செய்வதே சாத்தானின் நோக்கமாய் இருக்கிறது. 10 கட்டளைகளை மீறி நடப்பது பொல்லாப்பு. அந்த பொல்லாப்பை நாம் செய்யக்கூடாது. கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மாம்சத்தின் கிரியைகள், அதில் இருக்கிற துர்க்குணங்கள் நமக்குள் இருக்கக்கூடாது. அது விக்கிரக ஆராதனை சம்பந்தப்பட்ட காரியங்கள் நமக்குள் இருக்கக்கூடாது. விபச்சாரம் போன்ற ஒழுக்கக்கேடான தனி மனித ஒழுக்கத்தை பாதிக்கக்கூடிய காரியங்கள், பாவங்கள் நமக்குள் இருக்கக்கூடாது. சண்டைகள், கோபங்கள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள் நமக்குள் இருக்கக்கூடாது. இப்படி ஒவ்வொரு குணாதிசயங்கள், அதாவது கோபங்கள், தர்க்கங்கள் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்று 17 விதமான காரியங்களை கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் பொல்லாப்பாய் இருக்கிறது. இந்த துர்க்குணங்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. இப்படி பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி. நமக்கு நன்றாக தெரியும், எல்லோருக்கும் தெரிந்த காரியம்தான். படிக்காமலே எல்லோருக்கும் தெரியும், நாம் செய்வது இது தவறு, இது சரி என்று. பொய் பேசுவது தவறு என்று எல்லோருக்கும் தெரியும், அதை செய்யக்கூடாது. ஒருவரை பற்றி புறங்கூறுவது தவறு என்று எல்லோருக்கும் தெரியும், செய்யக்கூடாது, அது பொல்லாப்பு. இப்படி தீமையான காரியங்கள் எல்லாம் பொல்லாப்பா இருக்கிறது. சிறிய பொய் என்று நினைக்கக்கூடாது, பெரிய கொலை என்றும் நினைக்கக்கூடாது. எல்லாம் பாவம்தான். பாவம் எதுவோ அதை விட்டு விலக வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடப்பதே பாவம். இன்னும் சுருக்கமாய் சொல்ல வேண்டும் என்றால், வேத வசனத்தின்படி வாழாமல் வேத வசனத்துக்கு மீறி நாம் எதையெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாம் பொல்லாப்பாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி. ஒரு மனிதன் புத்திசாலியாய் இருந்தால் அவன் பொல்லாப்பு செய்ய மாட்டான். அதாவது பாவம் முட்டாள்தனத்தை வளர்க்கும், முட்டாள்தனத்தை பிறக்க வைக்கும், அதை வளர்க்கும். ஆனால் ஞானமோ புத்திசாலித்தனத்தை, அதாவது ஞானம் நம்மை பரிசுத்தத்திற்கு நேராக வழி நடத்தும். ஞானவான்கள் பரிசுத்தமான காரியங்களை செய்வார்கள், கர்த்தருக்கு கீழ்ப்படிவார்கள், கர்த்தரை விசுவாசிப்பார்கள், நீதியின் பாதையில் நடப்பார்கள். ஞானம் நீதியை கற்றுத்தரும். மதியீனம், புத்தி கெட்ட முட்டாள்தனம் பாவத்தை நமக்கு கற்றுத்தரும். நமக்குள் முட்டாள்தனம் இருந்தால் நாம் பாவம் செய்வோம். நமக்குள் ஞானம் இருந்தால் பரிசுத்தமாய் நீதியாய் நடப்போம், நீதிமான்களாய் வாழ்வோம். இப்பொழுது நம்மிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை சுய பரிசோதனை செய்து கொள்வோம். நம் மனதை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் பாவம் செய்து கொண்டிருந்தால் முட்டாளாய் நாம் இருக்கிறோம் என்று பொருள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது இந்த அதிகாரத்திலேயே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஒரு மனிதன் ஞானத்தை பெற்றிருக்கிறான், ஒரு துளியாவது அவனிடத்தில் இருக்கிறது என்றால் ஞானத்தின் துவக்கமே கர்த்தருக்கு பயந்து நடப்பதில் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயந்து நடப்பது என்று சொல்லும் பொழுது யோபு 28:28 சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி கர்த்தருக்கு நாம் பயந்து நடக்கும் பொழுது நாம் ஞானவான்களாக நடக்கிறோம். ஏன் அதை ஞானம் என்று சொல்லுகிறோம்? கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் நீதியின் பாதையில் தன் வாழ்க்கை வாழ்ந்து முடித்து கர்த்தருடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்திற்கு சென்று நித்திய நித்தியமாய் வாழப்போகிறான். நிரந்தரமாக நித்திய ஜீவனை அடைய போகிறான். மரணத்தின் வாசல்கள் அவனை மேற்கொள்வதில்லை. அவன் ஞானமாய் நடந்து கர்த்தரிடத்தில் சென்று கர்த்தர் எப்படி நிரந்தரவாசியாய் இருக்கிறாரோ அப்படி அவரோடு கூட நாமும் சேர்ந்து விடுகிறோம். அப்படிப்பட்டவர்கள் ஞானவான்கள். தங்கள் ஆத்துமாவை காப்பாற்றிக் கொள்கிறார்கள். நரகத்திற்கு, பொல்லாத பாதாளத்திற்கு, அக்னி கடலுக்கு தப்புவித்துக் கொள்ளுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஞானவான்கள். ஆனால் அதை விட்டு, ஏனென்றால் இந்த ஞானவான்கள் என்று சொல்லக்கூடிய கூட்டம் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறது. இவ்வுலகத்தில் இருக்கிற துன்பங்கள் இன்பங்கள் எல்லாமே அற்பமானவை. இன்பமும் கொஞ்ச காலம்தான், துன்பமும் கொஞ்ச காலம்தான். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு துன்பம் வரும். அந்த துன்பத்தை எவ்வளவு நாள் சுமக்கப் போகிறோம்? வாழ்நாள் கொஞ்ச நாள் தான், 70-80 வருடங்கள் தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்க இந்த கொஞ்ச காலத்தில் துன்பத்தையே அனுபவித்து வாழ்ந்தாலும் கூட அதில் நமக்கு லாபம்தான். ஏனென்றால் 70 வருடம் துன்பத்தில் வாழ்ந்தாலும் அதன் பின்பு எங்கு செல்ல போகிறோம்? நித்திய நித்தியமாக பரலோகத்தில் போய் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கப் போகிறோம். நம் ஜீவன் அழிக்கப்படுவதில்லை, நம் ஆத்துமா கரைந்து போவது இல்லை, அது ஒன்றும் இல்லாமல் போக போவதில்லை, நிரந்தரமாய் வாழப்போகிறது. அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்து நீதியாய் வாழ்கிறவர்கள் ஞானவான்கள். அதை விட்டுவிட்டு பொல்லாத சாத்தானின் பேச்சை கேட்டு இந்த உலகத்தின் இச்சைக்கு இடம் கொடுத்து இந்த உலக ஆசைகளுக்கு, பாவ ஆசைகளுக்கு, பொல்லாப்புக்கு, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, சுயநலம் போன்ற காரியங்களுக்கு இடம் கொடுத்து இவ்வுலகத்தின் வாழ்க்கையில் எல்லோரையும் போல கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்ந்தால் அவர்களுடைய நிலை என்னாகும்? பாவத்தை விட்டு விலகாமல் கடைசி வரை அவர்கள் உயிர் போகும் வரை பாவம் செய்து கொண்டே இருந்தால் நிச்சயம் பரலோகம் போக முடியாது. கிருபை என்பது பாவத்தை விட்டு விலக்குவதற்கு நமக்கு வேத வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அந்த விஷயங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதுதான் கிருபை. அதற்காக நீ பாவியாகவே இரு, நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றால் வேத புத்தகம் நமக்கு தேவையே இல்லை. வேத புத்தகத்தை கர்த்தர் கொடுத்திருக்க மாட்டார். அதாவது பாவம் செய்கிற எல்லோரும் பரலோகத்திற்கு போகலாம். கடைசி மூச்சு இருக்கிற வரை பாவம் செய்தாலும் நான் என்னுடைய முடிவு, நான் கர்த்தரை ஏற்றுக்கொண்டதால் நான் கர்த்தரிடத்தில் போய்விடுவேன் என்று நினைத்தால் அது புத்திசாலித்தனம் அல்ல, ஞானமுள்ள நினைவுகள் அல்ல. ஏனென்றால் அந்த மனிதன் உயிர் போகும்போது என்ன நிலையில் இருக்கிறானோ அதுதான் அவனுடைய நிரந்தரமான நிலை, அந்த ஆத்துமாவின் நிலை. அதாவது வீடியோ எடுக்கும் பொழுது கடைசியில் முடியும் அந்த போட்டோ தான் கடைசியில் அப்படியே நிற்கும், கடைசி தோற்றம் அப்படியே நின்றுவிடும். அதுபோல மனிதனின் உயிர் போகும்போது அவனுடைய மனநிலை எப்படி இருக்கிறதோ அதுதான் அவன். அது நிரந்தரமாக்கப்பட்டது. வாழ்நாள் முழுவதும் மனம் திரும்புவதற்கு, நல்லவன் கெட்டவனாவதற்கும் கெட்டவன் நல்லவனாவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மரணம் வந்த பின்பு அவன் எதுவும் மாற முடியாது. அவன் மனநிலை என்னவோ அதுதான். அப்படி இருக்கும் பொழுது நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும் என்றால் நாம் மனம் திரும்பிவிட வேண்டும். இந்த வாழ்நாள் என்பது நமக்கு வாய்ப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாய்ப்பு தான் கிருபை. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்பு வாழ்நாள் கிருபை. இந்த வாழ்நாள் முழுவதும் நம்மை போஷித்து நம்மை பாதுகாத்து வளர்க்கிறார், அது கிருபை. வேத புத்தகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், அவருடைய சத்தியத்தை நமக்கு போதிக்கிறார், பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். நீதியின் பாதையில் நம்மை மனம் திரும்ப பண்ணுவதற்கு ஊழியங்களை எழுப்பி ஊழியத்தின் மூலம் பல ஊழியங்கள் மூலம் நம்மை பலப்படுத்துகிறார். இப்படியெல்லாம் செய்வதுதான் தேவ கிருபை. இதையெல்லாம் எதற்கு செய்கிறார்? நாம் மனம் திரும்பிவிட வேண்டும், பரிசுத்தம் அடைய வேண்டும் என்பதற்கே. அப்படி தேவையில்லை என்றால் இத்தனை செயல்களும் தேவையே இல்லை, ஊழியர்களே தேவையில்லை, உலகத்தில் ஊழியங்களே தேவையில்லை. பாவிகள் எல்லாம் பரலோகத்திற்கு போவதா இருந்தால் ரட்சிக்கப்பட்ட அனைவரும் கர்த்தருடைய பரிசுத்த இரத்தத்தால் கழுவப்பட்டு அவர்களுடைய ஆவி சுத்திகரிக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஆத்துமாவோ அந்த மாம்ச சுபாவங்கள், பாவத்தின் சுபாவங்கள் அதில் இருக்கும். அது எல்லாம் மனம் திரும்பி மாற வேண்டும். நாம் நம் மனதை கட்டுப்படுத்தி திருந்த வேண்டும். அதற்கு பெயர்தான் மனம் திரும்புதல். அந்த மனம் திரும்புதல் தேவை என்பதினால்தான் இந்த உலகத்தில் மனித அவதாரம் எடுத்து வந்து நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று முதல் உபதேசத்தையே மனம் திரும்புங்கள் என்ற வார்த்தையில் தான் தொடங்கினார். மனம் திரும்ப வேண்டியது அவசியம் என்பதினால்தான் அப்படி நமக்கு ஆரம்பித்தார் கர்த்தர். இப்படி இருக்க நாம் புரிந்து தெளிந்து நடக்க வேண்டும்.
ஞானமானது நம்மை பரிசுத்த வழியில் நடத்தும், முட்டாள்தனம் நம்மை பாவத்தில் வழி நடத்தும். பாவம் செய்கிறவன் முட்டாளா இருக்கிறான். கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடக்கிறவன் முட்டாளா இருக்கிறான். அவனுக்குள் முட்டாள்தனம் இருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவன் ஞானவானாய் இருக்கிறான். ஞானம் இருப்பதினால் நன்மை தீமையை அவனால் உணர முடிகிறது, கர்த்தரை அறிந்து கொள்ள முடிகிறது. இதை தெளிவாய் புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையை சரிப்படுத்தி கொண்டு ஞானவான்களாய் மாற வேண்டியது அவசியம். அதற்கு நீதிமொழிகள் புத்தகம் நமக்கு மிகவும் உதவியாய் இருக்கும். கர்த்தருடைய இந்த பரிசுத்த வார்த்தைகள் நம்மை போதித்து நம்மை ஞானவான்களாக மாற்றும். கர்த்தருடைய போதனைகளை பெற்று நாம் ஞானம் அடைவோம். புத்தி என்பது பிறப்பிலிருந்து வருவது. பிறக்கும் பொழுதே ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அறிவு புத்தி என்று சொல்லப்படுகிறது. புத்தி என்பது பொல்லாப்பை விட்டு விலகுவது புத்தியாய் இருக்கிறது. தீமையை விட்டு, பாவத்தை விட்டு விலகுவது புத்தி. இன்னொரு காரியம் என்னவென்றால், புத்தி என்பது உணர்வை நமக்கு கொடுக்கிறது. புத்திமதிகளை அறிந்து உணர்வடைகிறோம். உணர்வு என்பது ஆத்துமாவில் உள்ள காரியம். உணர்வு ஆத்துமாவில் நாம் உணர்கிறோம். அந்த உணர்வு, அதாவது ஒரு பாவத்தை செய்ய வேண்டாம் என்று தெரிந்து வைத்திருப்போம், ஆனாலும் அதை செய்து கொண்டிருப்போம். அதற்கு பெயர்தான் உணர்வற்ற நிலை. ஞானம் அறிந்து வைத்திருக்கிறது, அப்படி என்றால் ஞானம் இருக்கிறது என்று பொருள். உணர்வு இருந்தால்தான் அந்த பாவத்தை விட்டு நம்மால் வெளியே வர முடியும். அந்த உணர்வு தான் இந்த உணர்வின் ஆவியானவர். அதாவது ஏசாயா 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானத்தையும் உணர்வையும், கர்த்தருடைய 7 ஆவிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர் என்று முதலில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தை நாம் படிக்கும் பொழுது நமக்குள் வந்து வாசமாய் இருந்து நமக்கு புத்தி, அறிவு, ஞானம், விவேகம் எல்லாவற்றையும் போதித்து நம் வாழ்க்கையை தெளிவுள்ளதாக, வெளிச்சமானதாக மாற்றுகிறார். நாம் மிக தெளிந்தவர்களாய் நாம் இருப்போம் இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது. அடுத்தது, புத்தி என்பது பிறப்பினால் வருவது. அறிவு என்பது என்ன? அறிவு என்பது இந்த உலகத்தில் நாம் பிறந்ததற்கு பின்பு ஒரு செயலை செய்வதற்கு நாம் கற்றுக்கொள்கிறோம். பிறந்தவுடன் ஒவ்வொரு காரியத்தையும் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே கற்றுக்கொள்கிறோம். தண்ணீர் இது, பால் இது, ஆகாரம் இது என்று கற்றுக்கொள்கிறோம். தாய் தந்தையை தெரிந்து கொள்கிறோம். வீட்டில் உள்ள பொருட்களை தெரிந்து கொள்கிறோம். அந்த வீடு என்ற உலகத்தை முதலில் தெரிந்து கொள்கிறோம். அதன் பின்பு உறவினர்களை தெரிந்து கொள்கிறோம். அதன் பின்பு படிக்க செல்லும்போது படித்து படிப்பறிவை தெரிந்து கொள்கிறோம். சமுதாயத்தில் பழகி மற்றவர்களோடு பழகி பல காரியங்களை தெரிந்து கொள்கிறோம். மனிதர்களின் சுபாவங்களை தெரிந்து கொள்கிறோம். பொருட்களின் பெயர்களை தெரிந்து கொள்கிறோம். நிறங்களையும் உருவங்களையும் இப்படி பல காரியங்களை அறிந்து கொள்கிறோம். இதையெல்லாம் தெரிந்து கொள்வதுதான் அறிவு. அறிவு என்பது கற்றுக்கொண்டு வருவது. புத்தி என்பது பிறப்பினால் வருவது. அறிவு என்பது கற்றுக்கொள்ளுதல். கற்றுக்கொண்டு அறிவை பெருக்கிக் கொள்ள முடியும். இந்த அறிவுக்குள் புத்தி அடங்கியிருக்கிறது. புத்தி என்பது முதல் வகுப்பு படிப்பது போல, அறிவு என்பது இரண்டாம் வகுப்பு படிப்பது போல. இரண்டாம் வகுப்பு படிக்க வேண்டும் என்றால் முதல் வகுப்பும் தெரிந்திருந்தால்தான் முடியும். அப்படி ஞானம் என்பது மூன்றாம் வகுப்பு படிப்பது போல. புத்தி, அறிவு, அடுத்தது இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஞானம் வரும். விவேகம் என்பது நான்காம் வகுப்பு படிப்பது போல. புத்தி, அறிவு, ஞானம், விவேகம் எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்வது. இப்படி அறிவையும் நாம் அறிந்து கொள்கிறோம். கற்று அறிந்து கொள்வது, பாடம் படித்து அறிந்து கொள்வது, அனுபவங்களால் அறிந்து கொள்வது, இவைகளெல்லாம் அறிவாயிருக்கிறது. ஞானம் என்பது ஆவிக்குரிய அறிவு. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். ஆவியின் மண்டலத்தை அறிந்து கொள்ளுதல். நம்மை படைத்த சிருஷ்டிகர் ஒருவர் இருக்கிறார். கர்த்தர் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் தெய்வம். அவர் நமக்குள் இருக்கிறார். அவர் இருக்கிறார். அவர் நம்மை ஆளுகை செய்கிறார். அவரே நம்மை பிறப்பித்திருக்கிறார் என்பதை உணர்ந்து அவருக்கு பயந்து நாம் எப்பொழுது நடக்க தொடங்குகிறோமோ, கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நான் பொய் பேச மாட்டேன், தவறு செய்ய மாட்டேன், நீதியாய் வாழ்வேன் என்று பயந்து நாம் நடக்க தொடங்கும் போது பொல்லாப்பை விட்டு விலகுகிறோம். அவர் இருக்கிறார், அவர் நம்மை ஆளுகை செய்கிறார், அவரே நம்மை பிறப்பித்திருக்கிறார் என்பதை உணர்ந்து அவருக்கு பயந்து நாம் எப்பொழுது நடக்க தொடங்குகிறோமோ, கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நான் பொய் பேச மாட்டேன், தவறு செய்ய மாட்டேன், நீதியாய் வாழ்வேன் என்று பயந்து நாம் நடக்க தொடங்கும் போது பொல்லாப்பை விட்டு விலகுகிறோம். திருட சொன்னால் திருட மாட்டோம், பொய் சொல்ல சொன்னால் பொய் சொல்ல மாட்டோம், புறங்கூற சொன்னால் புறங்கூறுதல் செய்ய மாட்டோம், திருட சொன்னால் திருட மாட்டோம், கொலை செய்ய சொன்னால் செய்ய மாட்டோம், பிறர் பொருளை அபகரிக்க சொன்னால் அது இச்சை செய்ய மாட்டோம், இப்படி விபச்சாரம் செய்ய சொன்னால் செய்ய மாட்டோம், கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்க மாட்டோம், இப்படி பொய் சாட்சி சொல்ல சொன்னால் செய்ய மாட்டோம், இப்படி கர்த்தருக்கு விரோதமாய் விக்கிரக ஆராதனை செய்ய சொன்னால் செய்ய மாட்டோம். இப்படி எல்லா 10 கட்டளைகளையும் மீற செய்கிற பல மனிதர்கள் நம்மைக்கு வந்து போதிப்பார்கள். இதையெல்லாம் செய்யாமல் விட்டு விலகுகிறோம் அல்லவா? கர்த்தருக்கு பயந்து, கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், நான் செய்ய மாட்டேன், அது பாவம் என்று மனம் திரும்புகிறோம் அல்லவா? அதற்கு பெயர்தான் ஞானம். அந்த ஞானம் என்ற நிலை ஞானத்தின் துவக்கம் கர்த்தருக்கு பயப்படுதல், அதன் பின்பு கர்த்தருக்கு கீழ்ப்படிதல், கர்த்தரை விசுவாசித்தல் என்று பல காரியங்கள் இருக்கிறது. அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டு அதில் வளர வேண்டும். அதற்கு அடுத்தது விவேகம். இந்த 4ஆம் வகுப்பு விவேகத்தில் புத்தி, அறிவு, ஞானம் மூன்றும் இருக்கிறது. அதோடு கூட பிறப்பினால் வரும் புத்தியும் இருக்க வேண்டும், அனுபவத்தினாலும் கல்வியினாலும் வருகிற அறிவும் இருக்க வேண்டும், கர்த்தருக்கு பயப்படுகிற ஞானமும் இருக்க வேண்டும், ஆவியின் மண்டலத்தையும் உணர்ந்து கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதோடு கூட காலத்தை அறிகிற அறிவும் இருக்க வேண்டும். நாம் எந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எந்த சூழ்நிலையில் நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்கிற அறிவு, அதற்கு பெயர்தான் விவேகம். இப்படி எல்லாம் சேர்ந்ததுதான் விவேகம். ஒரு மனிதன் விவேகி ஆகிவிட்டால் அவனுக்கு மிஞ்சின ஞானம் இல்லை. அந்த விவேகத்தில் வளர வேண்டும். விவேகி என்றால் 4 குணங்களும் இருக்கிறது என்று பொருள். அந்த மனிதனால் புத்திசாலித்தனமாய் நடக்க முடியும், அறிவுள்ளவனாய் செயல்பட முடியும், ஞானம் உள்ளவனாய் செயல்பட முடியும், விவேகியாய் காலத்தையும் அறிந்து செயல்பட முடியும். அவன்தான் விவேகி. விவேகியாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தர் இதையே விரும்புகிறார். இப்படி பல காரியங்களை இந்த வேத புத்தகத்தில் நாம் அறிந்து கொள்ளலாம். நீதிமொழிகளை படித்து கற்று ஞானம் பெற்று நம் வாழ்க்கையில் சிறந்து ஓங்குவோம். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தருடைய ராஜ்யத்தையும் சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.